துளசின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த துளசி பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் ஹெர்ப்ஸ்னு சொல்றாங்க. அதாவது வந்து மூலிகைகளின் ராணின்னு சொல்றாங்க. ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில், ஏசியாவில், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதோட வாசனைக்காகவும் அது வந்து மோர் ஆக்சிஜன் வந்து கொடுத்துருக்கு. அதனால காலையில் எந்திரிச்சு பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாலை எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கு தீபம் போட்டு சாமி கும்பிடுறாங்க. ரீசன் என்ன, அது நல்ல ஆக்சிஜன் கொடுக்குது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்குதுங்க. அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்திலே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ரெண்டாவது இந்த பிளான்ட் ஏன் இவ்வளோ பாப்புலர் ஆச்சு பார்த்தீங்கன்னா அதனோட தண்டு, விதை, இலை எல்லாமே வந்து ரொம்ப மெடிசனல் வேல்யூ இந்த இந்த தாவரம் வந்து இவ்வளோ இதாக இருக்கு. ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து point seven percent volatile compound இருக்குங்க. அது அது மட்டும் இல்லாமல் அபவுட் செவன்ட்டி பர்சன்ட் ஈஜினால் இருக்கு, டுவெண்ட்டி பர்சன்ட் மெத்தில் ஈஜினால் இருக்கு. மெடிசன் யூஸ் ஆஃப் துளசி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் வந்து இந்த ஸ்கின் ஸ்கின் டிசார்டருக்கு வந்து இந்த துளசியோட லீஃப் வந்து மேஜராக யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ட்ரைட் லீஃப் பவுடர் வந்து நம்ம பல் தேய்க்கும் போது யூஸ் பண்ணும்போது என்னது பார்த்தீங்கன்னா இந்த ஈரில் வர ரத்தம், பல் கூச்சம், பல் வர பல பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த துளசி லீஃப் வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரி இதுக்கு வந்து அருமருந்தா வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மூச்சு விடும்போது ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சா லங்ஸு அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த துளசி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ மெடிசன் யூஸ் ஆஃப் துளசி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து குட் ஆன்டி ஆக்சிடென்ட்டாக வேலை செய்யுது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அது அர்சாலிக் ஆசிட்னு ஒரு அமிலம் இருக்கு. இந்த அமிலம் தான் வந்து நம்ம வந்து இது துளசி சீடு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வேலை செய்ய ஹெல்ப் பண்ணுது. இது இது மட்டும் இல்லாமல் இது பல நைன்டீன் டுவெண்ட்டி தான் கண்டுபிடிச்சாங்க இந்த அர்சாலிக் இந்த ஒரு ஆசிட் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜரா எல்லா ஃப்ரூட்ஸோட தோல்ல இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ பீங்காய் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஜென்ரலா என்ன பண்ணணும்னா பீங்காய் அறுத்து அந்த தோலை வெளியே எரிஞ்சிடறோம். அப்படி பண்ணாம நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த தோலை எடுத்து சட்னி அரைச்சு சாப்பிடும்போது என்னன்னா அது கூட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்டா வேலை செய்யுது. அதனால இனிமேல் நம்ம எல்லாரும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது வந்து அல்சருக்கும் டயரியா ப்ராப்பர்ட்டி டயரியா நம்ம தடுக்கிறதுக்கு வந்து இந்த துளசி சீடு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ரெண்டாவது நம்ம இந்த துளசி சீடை வந்து கண்டமேட்டிக் ஃபுட் என்ன பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு ஐஸ்கிரீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேல பாத்தீங்கன்னா அந்த சாக்லேட் மாதிரி ஒன்று தூவாங்க. அது தூவும்போது இந்த ஐஸ்கிரீமோட டேஸ்ட் நமக்கு கூட்டி தருது. அதே மாதிரி இந்த சீடை நம்ம ஃபுட்டில் தூவும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டும் அரோமாவும் கூடுது, நமக்கு மெடிசன் பெனிஃபிட் நல்லா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க இந்த துளசி சீடு இது கொடுக்கும்போது. அடுத்து வந்து இந்த ரூட்ஸோட துளசியோட ரூட்டோட என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது இந்த ஃபீவருக்கு வந்து இந்த ரூட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க அந்த ஃபீவர் கியூர் பண்றது. அதே மாதிரி ஏதாச்சும் பூச்சிக்கடி, அது வண்டு கடி முடியும் இந்த பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க கை காலில், அதை கியூர் பண்ணுறது துளசி ரூட் ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அதை அரைச்சு பூசும் போது அந்த வண்டுடி அந்த தோல் வர பிரச்சனை கூட இது நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேரு ஸ்கின் வந்து ஹெல்த்தியா இருக்கிறது வந்து துளசி ரூட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் ஆஃப் துளசின்னு பார்க்கும்போது வந்து இது வந்து நல்ல குட் மெட்டபாலிசத்தை வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல் சொல்லுவாங்க, அசோசியேஷன் சொன்ன மாதிரி அதை டேமேஜ் பண்ணுது. அது வந்து இதை தடுத்து ஒரு குட் ஆன்டி ஆக்சிடென்ட் செல்ல வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்க ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது ஆன்டி பாக்டீரியல், அதாவது அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை குறைச்சு அது சீராக இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்து குறைச்சு நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த துளசி ஹெல்ப் பண்ணுது. இம்யூனோ மாடுலேட்டர் இது வந்து வேலை செய்யுது. அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா கேன்சர் செல் உள்ள வந்துன்னா அதை ஃபைட் பண்ணி நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் லங்ஸை வந்து நல்லா சுவாசம் பண்றதுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. டைஜஷன் ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் ஓரல் நம்ம வாய் பிரச்சனை இருந்தால் சுத்தமாக இருக்கிறது ஹெல்ப் பண்ணுது. ஸ்கின்ல வர பிரச்சனை ஹெல்ப் பண்ணுது. ஐ நல்லா நல்லா தேடி ஹெல்ப் பண்ணுது. அப்போ பண்டு கடி, பூச்சிக்கடி இந்த மாதிரி இருந்து வந்து இந்த துளசி வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. நெக்ஸ்ட் இது வந்து இப்போ நியூட்ரிஷன் வேல்யூ பார்த்தீங்கன்னா இது வந்து protein, fat, fibre, vitamin A, C, calcium, iron, potassium, carbohydrate இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இந்த துளசியில இருக்குங்க. இப்போ நம்ம இத்தனை சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சது, நாம ஏன் இந்த நியூட்ரிலேட் சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம இலை வந்து நூறு இலையில இருக்கிற சத்தை வந்து ஒரு டேப்லெட் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த டேப்லெட் நம்ம சாப்பிடும்போது நம்ம மேற்சொன்ன எல்லா சத்தும் நமக்கு ஈஸியாக கிடைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ப்ராக்டிஸ் ஃபாலோ பண்ணுங்க மேனுஃபேக்சரிங். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜிஎம்ஓன்னு சொல்லுவாங்க, ஜெனட்டிக்கலி மாடிஃபைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தக்காளியில அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கெட்டு போயிடும். அது கெடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்கோட ஜீன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜீனையும் இந்த தக்காளி ஜீனையும் ஒன்று சேர்த்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கெடாமையே இருக்கு. அந்த மாதிரி எதுவும் இல்லாம பாரம்பரிய விதையை கொண்டு இயற்கை முறையில விளைஞ்ச இடத்துல கொண்டு கொடுத்து இயற்கையா விவசாயம் பண்ணி அதுல நமக்கு எந்த பார்ட் எடுத்தா நம்ம சத்துக்கள்லாம் அப்படியே கிடைக்குமோ அந்த பார்ட்டை மட்டும் எடுத்து நான் இப்ப நாங்க சத்து இருக்கோம் பைட்டோ கெமிக்கல் சொல்லுவாங்க. அதே சத்தை வந்து அவங்க ஜிஎம்பின்னு சொல்லுவாங்க, குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ் சொல்லி அந்த சத்துக்கள் மாறாம அப்படியே அதை நமக்கு கொடுக்குற மாதிரியும் கூட வந்து நமக்கு என் இன்கிரீடியன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்றாங்க. எந்த இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணா நமக்கு இன்னும் நமக்கு இந்த வீரியம் வந்து எப்படி இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு ஜிஎம்பி மூலியமா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் ஆட் பண்ணாம நல்ல குவாலிட்டி கண்ட்ரோல் செக் பண்ணி அதை வந்து அந்த கொடுக்குற அந்த டேப்லெட் அந்த டப்பா பார்த்தீங்கன்னா அது கூட சீக்கிரம் மக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. பெஸ்ட்டாக கொடுத்து நம்ம கொடுக்குறாங்க. இது நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டப்பால வரும். ஒரு டப்பா பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பதினோரு ரூபா முப்பத்தி நாலு பைசாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது மாத்திரை இருக்கும்.